நீங்க ஓய்வு நேரங்களை எப்படி செலவிடுறீங்க? எப்படி செலவிடுறீங்க? ம் இடைவிடாம ஜெபம் பண்றீங்களா? ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தோத்திரம். அப்படி கர்த்தரோடு ஐக்கியம் கொண்டு நேரம் பயன்படுத்தினா உலக காரியங்கள், உலக சிற்றின்பங்கள் அது உங்களை மேற்கொள்ளாது. தேவையில்லாம பேசி வாய் மாத்திர மாட்டிக்க மாட்டீங்க, தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டீங்க, தேவையான கூட சகவாசம் உங்களுக்கு வராது, வீண் பேச்சு வராது. இந்த இதெல்லாம் இதெல்லாம் செட்டேட் பண்ணுங்க. ஓய்வு நேரங்களை பயனுள்ளதா மாற்றுங்கள். ஓய்வு நேரங்களை வேதத்தை வாசிக்கலாம், தியானிக்கலாம், அதை ஷேர் பண்ணலாம், அதை பேசலாம். யார்கிட்ட பேசலாம்? அந்த ஆவியில் இருக்கிற மக்களுக்கு, வசனத்தின் ஆவியில் இருக்கிற மக்களுக்கு அங்க நீங்க ஷேர் பண்ணலாம், அங்க நீங்க ஷேர் பண்ணலாம், அவங்ககிட்ட பேசலாம். எல்லாட்டையும் எல்லாத்தையும் எல்லாம் பேசக்கூடாது. எல்லாரோடும் எல்லாத்தையும் பேசாதீங்க. Even if it is a spiritual things also, ஆவிக்குரிய காரியமானாலும் சரி, எல்லாத்தையும் எல்லாம் சொல்லாதீங்க. ஆவிக்குரிய காரியம் ஆவிக்குரிய மக்கள் ஆனாலும் சரி, அந்த அனுபவத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட மட்டும்தான் வாய் திறக்கணும். இல்ல உங்களை பகைப்பார்கள், உங்களை பார்த்து நகைப்பார்கள், பரியாசம் பண்ணுவாங்க. அதனால அவங்களும் வாங்கி கட்டிக்கொள்வாங்க, அது வேற விஷயம், வாங்கி கட்டிப்பாங்க. அதனால ஆண்டவர் ரொம்ப அழகா பேசுறாரு. சோத்திரம். யாரோடு என்ன பேசணும் அதை பேசுங்க, யாரும் பேச பேசாதீங்க. கர்த்தரோடு மணிக்கணக்கா பேசுங்க, தியானிங்க, ஓய்வு நேரத்தை பயனுள்ள உங்களுக்கு செலவிடுங்க. உங்க லைஃப் நல்லா இருக்கும். வீணா பிடிபட மாட்டீங்க, வாயை கம்மி பண்ணி கொடுத்து மாட்டிக்க மாட்டீங்க, பாத்தோடு மாட்டிக்க மாட்டீங்க. ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும், பீஸ்ஃபுல்லா இருக்கும், சமாதானம் இருக்கும். நிறைய நன்மை இருக்குது. உங்க ஓய்வு நேரத்தை செலவிடுறதை பொறுத்து தான் லைஃப் அமையிறது.